வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு குழம்பு தாங்க. பசி எடுக்கலை, நமக்கு செரிமானம் ஆகலை, அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி கருவேப்பிலை குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க கடாயில். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே வந்து ஒரே அளவாக இருக்கட்டும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பசி எடுக்கல, மத மதன்னு இருக்குது, செரிமானமே ஆகலைன்னும் போது இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவு மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் கால் ஸ்பூன், அது கூடவே கல்லுப்பும் சேர்த்து வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால தான் நல்லா வதங்கிட்டு அப்படியே மூடி இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு கரைச்சி வச்சுக்கலாம். நான் புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டும் போது தான் நமக்கு வந்து அதில் இருக்கிற வந்து தூசி கல்லுலாம் இல்லாமல் இருக்கும். எப்பவுமே வடிகட்டி இந்த புளி கரைச்சல்லாம் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே புளியை வந்து காய வைக்கும்போது ம அது வந்து மண் கொஞ்சம் இருக்கும் தான். அதனால தான் இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் அப்படியே கையால் வடிகட்டிங்க, அதில் வந்து அந்த சக்கெல்லாம் வந்து ஓடுலாம் நிறையாவே இருக்கும். அப்புறம் நமக்கு தான் உடம்புக்குள்ளே சேர்ந்துடும். இந்த மாதிரி வடிகட்டி சேரும்போது நமக்கு அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதில் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இந்த புளி கரைசல் அது கூடவே ஒரு ரெண்டு டம்ளர் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள் தண்ணி. இப்போ மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்து வெறும் மிளகாய்த்தூளும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி இருந்ததை ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமே இதை நம்ம ஆற வச்சுக்கணும். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். குழம்பு ரெடி ஆகணும். இந்த குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை மழை மழைன்னு மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டாச்சு. இப்போ இந்த குழம்பு கூட இந்த கலவையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேருந்து கழுவி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாரம் கூட கெட்டு போகாதுங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து ரெடியாக இருக்குது இப்போ குழம்பு. இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சா நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. வடகம் கருவேப்பிலை மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். தாளிச்சிட்டு இந்த கரைச்சி வச்சிருந்த குழம்பு இது கூட நல்லா சேர்த்துக்கோங்க. இன்னும் உப்பு சேர்க்கல, இப்போ தான் சேர்க்க போகிறோம். ஏற்கனவே வதக்கும் போது உப்பு சேர்த்தோம். இப்போ திரும்பவும் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு செக் பண்ணி பாருங்கள். காரம்லாம் உங்களுக்கு போதுமான கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தெல்லாம் நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி மிளகு சீரகம் போட்டதால் நல்லாமே காரம் இருக்கும். பத்தெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டான இருந்துச்சு. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். தலை தலை நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கெட்டியாக ஆகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். கடைசியாக இதில் கொஞ்சமாக நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து இனிப்பு காரம் எல்லாமே இருக்கும் இந்த குழம்புல. வெல்லம் சேர்க்கும்போது அந்த சுவை வந்து நமக்கு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். பாருங்கள், நல்லா பத்து நாள் ஆனாலும் இந்த குழம்பு கெட்டு போகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.